ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து செடிகளுக்கு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி 2 உரம் கொடுத்துட்டோம். 15 நாள் ஆச்சு, வார வாரம் கொடுத்தோம். அதோட ரிசல்ட்டு தான் இது. ஃபஸ்ட்டு உரம் வந்து என்னென்னா, முட்டை தொலியை நல்லா காய வச்சு அது கூட வேஸ்ட்டாக இருந்த டேப்லெட்டை ரெண்டே நல்லா மிக்சியில் பொடி பண்ணி அரை அரை ஸ்பூன் கொடுத்தோம். ரெண்டாவது வெங்காய சருகு வாழைப்பழ தொலியும் நல்லா ஊற வச்சு அந்த இது வந்து லிக்யூடாக அந்த தண்ணியும் கொடுத்தோம். அது கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு நிறையா மொக்கு எடுக்க ஆரம்பிச்சு நல்ல தளிர்களும் வந்திருக்கு. இதில் எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள், புது தளிர்களும் வந்துருச்சு. இப்போ நம்ம வாங்கி வச்ச அந்த ஸ்ப்ரே கொடுத்தோம்னா நிறையா மொக்கு எடுக்க ஆரம்பிச்சிரும். நம்ம ரோஸ் செடிகளுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். நான் பக்கத்தால் இருக்கிறது வந்து கிருஷ்ண கமலம் ரெட் கலரு. அதுலேயும் பாருங்கள் நல்லா பசுமையாக இருக்கும், புது தளிர்களாக வந்திருக்கு. இந்த உரம் நீங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்தால் வெய்ய காலமாக இருந்தாலும் மழை காலத்துலேயுமே நல்லா நம்மளுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிரும். புது தளிர்களும் நிறையா வர ஆரம்பிச்சிரும். இந்த செடி ஒரு க்ரோ பேக்கில் தான் இருக்குது, நிறையா மொக்கு இருக்குது. இப்போ இது பூவெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த செடி. இது பட்டன் ரோஸ் வெரைட்டி. இது காஷ்மீர் ரோஸு. காஷ்மீர் ரோஸில் எப்பயுமே நிறையா பூ எடுக்கும். இதில் எப்படி 4-5 கிளைகள் இருக்குது. ஒரு ஒரு கிளைக்கும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 10 பூ பக்கம் வரும். பூராமே புது தளிர்கள் தான். நிறையா பூ எடுக்கும், மொட்டும் நிறையா எடுக்குது. அந்த வீடியோ போட்டிருக்கே, தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. அந்த மெத்தடு நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடச்சிரும். அந்த ஸ்ப்ரே இதுதான். இது எங்கள் ஊர் நர்சரியில் வாங்கினது தான். இது 1 லிட்டருக்கு ஒரு மூடி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணணும். பக்கத்தால் இருக்கிறது வந்து நான் இன்றைக்கி பறித்த பூக்கள் தான். இதோட நேம் எனக்கு என்னன்னு தெரியல. இது பெங்களூர்லேருந்து தான் அவங்களுக்கே வருதாமா. அங்கே பெங்களூரில் ரோஸ் எடுக்க போனால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இது சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஊற்றி நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணிடலாம். இது நான் காலையிலே ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வெயில் ஓவராக இருக்குது. நம்ம ஈவினிங் வந்து தண்ணி விட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் ஹார்வெஸ்ட் வீடியோவும் போடுறேன். ஏன்னா இப்போ தான் மொக்கு இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் நம்மளுக்கு பூக்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும். நான் பூ எடுத்தோடனே ஹார்வெஸ்ட் வீடியோவும் போடுறேன். Thank you.